ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும்.
நம்பர் 6, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை 2.
எல்லா புகழும் இறைவனுக்கு. மொழி பழசு பொருள் நண்பர்களே, சேவல் நினைப்பை தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நிறைய ஆடு வீடியோ வரிசையாக போட்டோம். ஸோ இன்னைக்கு ஒரு கோழி வீடியோ போடலான்னு இருக்கா. இன்னைக்கு கோழி வீடியோனா கோழி வீடியோ எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கோழி அடை வைக்கும் முறை, அதுதான் டைட்டிலே. கோழி எப்படி அடை வைக்கிறது, குஞ்சு பொரிக்க வைக்கிறது அப்படின்ற டீட்டெயில்டு ஒரு மேட்டரை வந்து பேச போகிறோம்.
கோழி அடை வைக்கிற முறை, அது வந்து ஃபஸ்ட்டு வந்து கோழி சேவலோட சேர்றது, அதுக்கப்புறம் அது எப்படி பாதுகாக்கிறது அப்படின்றத பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக ஆரம்பிச்சிருவோம். ஒரு கோழி ஃபஸ்ட்டு சேர்றது அப்படின்னா, அதாவது ஒரு சேவல் கோழி ஒன்று சேருது, முட்டை இடுது, ஓகேங்களா. இந்த மாதிரி மேக்ஸிமம் வந்து அது முட்டை இடுறப்ப பார்த்தீங்கன்னா ஓப்பனில் இந்த மாதிரி விட்டிங்கன்னா தான் அது பிரிஞ்சு ஃப்ரீயாக காலால் நடந்து அது முட்டை வைக்கணும். அப்படி இல்லைன்னா அது நான் கேஜ் முறை, இது வந்து கொஞ்சம் ஈஸி டு ஒர்க்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இது பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு எதாவது மெத்தட் பண்ணீங்கனாலும் இந்த கேஜ் மெத்தடில் நானே கேஜ் மெத்தடில் வச்சு அதையும் காட்டுறேன். நான் சொன்ன மாதிரி அந்த கோழி வந்து கோழி சேவல் ஒன்று சேர்றது வந்து வெளியே விடலாம். இல்லை இந்த மாதிரி கூட்டில் கூடுனா கிட்டத்தட்ட ஒரு 5க்கு 4 கூடுது. 5க்கு 4 கூடுன்றப்ப, அதாவது 5க்கு 4 கூடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்பேசியாக, ஒரு கோழி ஒரு சேவல் ஒரு கோழி போட்டு நம்ம முட்டை வச்சிருக்குது. ஸோ இது வந்து கரெக்டாக அதுவே அது ஒரு கார்னரை பிளாக் பண்ணி முட்டை வச்சிடும். முட்டை வச்சு கரெக்டாக வெயிட் மெயின்டைன் ஆகிக்கிறோம் அப்படியே அந்த ஒரு கூடு அப்படின்றதுக்காக. இப்போ வந்து இந்த மாதிரி நான் காட்டின மாதிரி கேஜ் முறையோ இல்லை இந்த மாதிரி ஓப்பனில் விட்டோ முட்டை இட்டுருச்சு கோழி. ஸோ இப்போ இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து மண்பானையில் முட்டையை கலெக்ட் பண்ணி வைக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் மண்பானையில் முட்டையை கலெக்ட் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் ஃப்ரிட்ஜு மீன்ஸ் டோரில் இருக்கும் கீழே முட்டை வைக்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வைக்கலாம். அந்த மாதிரி வைக்கிறப்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த இன்னொரு விஷயம் என்னென்னா, மெயின் வந்து அந்த முட்டை வைக்கிற இடத்துல சேக்கிங் இருக்கக்கூடாது. பெரும்பாலும் சேக்கு இல்லாமல் இருந்தால் தான் இந்த முட்டை வந்து நல்லா இருக்கும். நம்ம முட்டை வந்து ஓவராக சேக் ஆகிட்டே இருந்தாலும் இந்த குஞ்சு பொரிக்கக்கூடிய தன்மை குறைஞ்சிரும். எங்கள் வீட்டில் பையன் வீட்டில் வந்து 18 நாள் அதிகபட்சம், 18 19 நாள் குஞ்சு பொரிச்சிடும். ஆனால் பெரும்பாலும் முட்டை பொரிக்கக்கூடிய கோழிகள் வந்து 21 நாள் 22 நாள் கணக்கு. ஸோ அதே மாதிரி இப்போ முட்டை அடை வைக்கிறது எத்தனை எண்ணிக்கையில் வைக்கலாம், ஒற்றைப்படையில் வைக்கலாம், ரெட்டுப்படையில் வைக்கலாம்னு கேட்பாங்க. அது ஒரு ரெட்டைப்படையில் வைக்கிறத விட ஒற்றைப்படையில் வைக்கிறது ரொம்ப சிறந்தது. ஏன்னு சொன்னால் அந்த கோழி சைஸுக்கு ஏற்ற மாதிரி இப்போ 9 11 13 அந்த மாதிரி செட் பண்ணும்போது என்னென்னா, அது முட்டைகள் வந்து ஒரு ரெட்டைப்படையில் வைக்கும்போது உருட்டுறதுக்கு அதுக்கு சிரமமாக இருக்கும். ஒத்தப்படையில் வைக்கும்போது அது வந்து உருட்டும் போது அது ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் ஈஸியாக உருட்டும். அதற்காக தான் ஒத்தப்படைன்னு சொல்கிறது. ஸோ அதனால் ஒத்தப்படை ரெட்டப்படைன்றதுனால இதனால தான். அதே மாதிரி நீங்கள் வைக்கக்கூடிய டேட்டு கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கணும் பாஸு. இப்போ நம்ம வந்து ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த டேட்டில் வைக்கிறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் அன்றைக்கு வந்து 22 நாள் நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து 2ஆம் தேதி வைக்கணும்னா அடுத்து 24ஆம் தேதி வந்து கன்ஃபார்மாக குஞ்சு பொரிச்சிடும் அப்படின்னு சொல்லி டேட். அப்படின்னு 24னா இப்போ 22லேருந்து கணக்கு பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு நாள் ஒன்று பிடிக்கும், சில நேரம் ஒரு நாள் 20 நாளில் பிடிக்கிற குஞ்சுகள் இருக்குது. ஏன்னா முட்டை வந்து நம்ம ஒரு 10 முட்டை 12 முட்டை எடுன்றப்போ அந்த முதல் முட்டைகள் சீக்கிரம் பிடிச்சிடும், கடைசி முட்டை பிடிக்கிறது லேட் ஆகும். ஸோ அதனால அந்த 22 நாள்ன்றது 22 நாளுக்குள்ளே பிடிக்கிறது இருக்குது, 25 நாள் வரைக்கும் போகிறது இருக்குது. இதனால தான் அந்த டைமிங்காக தான் முட்டை இடக்கூடிய அந்த டைமிங்காக லேட் ஆகும். அதே மாதிரி கோழிகள் எதுக்கு வாழை பிடிங்கிறீங்கன்னு கேட்குறாங்க. கத்திக்கால் கோழிகளில் பொதுவாக நாட்டுக்கோழிகளில் வால் கூம்பு வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அப்படின்றப்ப விழுகிறது ஈஸியாக விழுந்துடும், முட்டைகள் நல்லா குஞ்சு பொரிச்சிடும். இப்போ இதில் வந்து எப்படின்னா வால் விசிறின்றப்ப ஒரு சில நேரம் மிதிக்கும் போது சரியாக விழுகாது. ஸோ அதனால கோழிகளுக்கு வந்து வாழை பிடுங்கி விடுவாங்க. வாழை பிடிங்கிறப்ப வந்து மேக்ஸிமம் வந்து அதிக குஞ்சு பொரிக்கக்கூடிய தன்மை அதிகமாக கிடைக்கும். அதனால தான் வால் பிடுங்கி விடுறது. வால் பிடுங்காம விட்டும் குஞ்சு பொரிக்க தான் செய்யுதுன்னு சொல்லலாம். ரெண்டு டைலையும் பண்ணி பார்த்துட்டேன். நமக்கு வால் பிடுங்கி குஞ்சு பொரிச்சிருக்கு, வால் பிடுங்காம குஞ்சு பொரிச்சிருக்கு.
அதாவது ஒரு கோழி இப்போ அடை வச்சுக்க, இப்போ நம்ம நான் அடைக்கு வந்து கேஜ், அதாவது 3க்கு 4 கேஜ் இதில் வந்து சும்மா அப்படி முட்டையை உள்ள வச்சு வச்சிருக்கேன். இது என்னோட மெத்தடு. இந்த மெத்தடு இல்லாமல் சில பேர் எப்படி வைப்பாங்கன்னு சொன்னால் ஒரு டப்பு மாதிரி வட்டமாக வச்சு அந்த மெத்தடில், ஏன்னா முட்டையை உருட்டும் போது மிஸ் ஆகாமல் இருக்கும். எனக்கு இப்படியே நல்லா தான் பிடிக்குது. ஸோ அதனால் எப்படி நான் மெத்தடில் வச்சு எதுக்காக அப்படி ஸ்பேஸ் வச்சிருக்கேன்னா, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 10 நாளைக்கு இந்த கூட்டில் விட்டுருவேன், அதுக்கப்புறம் தான் கீழே இறக்கி விடுவேன். அது வரைக்கும் இந்த குஞ்சும் கோழியும் கூட்டிலே தான் இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மெத்தடில் வைக்கிறது. ஓகேங்களா? இது இந்த மெத்தடில் இந்த மெத்தட்லாம் பண்ணலாம், எப்படி வேணா பண்ணலாம். அதே மாதிரி முட்டை வைக்கும் போது வந்து 2-3 விஷயம் சொல்லணும். என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, அந்த இரும்பு துண்டு கொஞ்சம் போடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிளகா வத்தல், அதாவது சேம்பு பட்டம் மிளகா பழம்னு சொல்லுவோம்ல, அந்த மிளகா பழம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த என்ன கறி இது 3 எதுக்கு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது 3 எதுக்காக வைக்கிறது அப்படின்னா ஈரப்பதம், அதாவது மாய்ஸ்டர் இல்லாமல் இருக்கிறது அந்த கறி வெப்பம் இதுவும் சரி பண்ணுறதுக்கு. மற்ற அந்த உண்ணி இந்த செல்லு இந்த மாதிரி வைக்காம இருக்கிற அந்த மிளகா அந்த மாதிரி போடுறது. சரிங்களா? இது வந்து எப்படி சொல்றது, அதாவது ஒரு இரும்பு துண்டு இருக்கும், அந்த வைப்ரேஷன் அந்த அடை வைத்திருக்க கோழிக்கு பக்கத்தில் அந்த வைப்ரேஷன் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த இரும்பு துண்டு போடுவாங்க. ஓகேங்களா? இப்போ இது போக பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை அடை வைக்கிறோம் இப்படிதான் வைக்கணும் அப்படின்னு கிடையாது. இப்போ நான் வச்சது மண்ணில் வச்சிருக்கேன், ஆற்று மண், கடல் மண்ணுலாம் கிடையாது, ஆற்று மண். இப்போ இது வந்து நம்ம வேற வைக்கல் எடுத்து வைக்கலாம். அதாவது வைக்கல் ஆற்று மண் வந்து குளிர் காலத்தில் வைக்கிறது சிறந்தது. அந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி வைக்கல் வச்சோ ஆற்று மண் வச்சோ போட்டுக்கலாம். வெயில் காலத்தில் மண்ணில் போடுறது பெஸ்ட்டு. இதுல வேற செல்லு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு என்னது சாம்பல் சொல்லுவாங்க, சாம்பல் நம்ம வீட்டு அடுப்பு சாம்பல், அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அதை பயன்படுத்தினாலும் அந்த செல்லு வேண்டாமல் இருக்கும். அப்படி இல்லை லேட்டஸ்ட் மாடல் இப்போ உள்ள டெக்னாலஜி அப்படின்னா இந்த காட்டுறேன். அதாவது இது லேட்டஸ்ட் டெக்னாலஜி. அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் இப்போ நம்ம எந்த கூட்டில் அடை வச்சாலும் இந்த நோடெக்ஸ் அப்படின்ற இந்த பவுடரை வந்து
தூவி விட்டுட்டா அந்த அடை வைக்க முன்னாடி விட்டு அந்த செல்லு அண்டக்கூடிய அந்த வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். அது இந்த நோட்டெக்ஸோட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நார்மலாக ஒரு கோழி வந்து செல்லு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த பவுடர் வந்து மூஞ்சியை விட்டுட்டு மற்ற உடம்புகள்லேயே அந்த கூடுகள்லேயே போடும்போது அதை கூட இந்த பவுடரை போட்டு கோழி தாராளமாக உள்ள விட்டுடலாம், பிரச்சனை இல்லை. இதை போட்டு பண்ணும்போது 2 நாள் அதிகபட்சம் செல்லு இருந்தாலே, அதிகபட்சம் செல்லு இருந்தால் 2 நாளில் சரியாயிரும். செல்லு இல்லை லைட்டாக தான் அப்படின்னா ஒரு நாளில் போட்டாலே போதும், சரியாயிரும். ஸோ இது வந்து அந்த பவுடரோட ஸ்பெசிஃபிகேஷன். இந்த பவுடருக்கு நீங்கள் இப்போ ப்ரொமோட் பண்ணுறீங்க, ஒரு மருத்துவம் சொல்கிற அவ்வளோதான். அதாவது நாட்டு மருத்துவம் நிறையா சொல்லுவோம். சரி, ஒன்று சொல்லணும்னு தோணுச்சு சொன்னீங்க, ஒன்றும் கிடையாது. அதாவது ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் முட்டை வந்து அடை வைக்க போறீங்க, ஃப்ரிட்ஜில் வச்ச முட்டை அப்படின்னு சொன்னால் அந்த கோழி வந்து அடை வைக்க போகிறதுக்கு ஒரு 1 hour 1.5 மணி நேரம் முன்னாடியே அதை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறமா அடை வைங்க. கண்டிப்பாக நல்லபடியாக பொரிக்கும். ஆனால் கோழி கூட வச்சிங்கன்னா கோழி உட்காராது. அதாவது அடை வைக்கக்கூடிய கோழி வந்து டெய்லி ஒரு முறை இறக்கி விட்டு இறை வைத்து, அதாவது இறை வைக்கணும்னா இறை நம்ம ஆரோக்கியமாக நிறையா இருக்கணும். இப்போ நான் வச்சுக்க பார்த்தீங்கன்னா கம்பு, சோளம், அப்புறம் கோதுமை இது வச்சுட்டீங்க. இந்த மாதிரி வச்சுட்டு தண்ணியை வச்சு அது குடிச்சிட்டு கழிவுகள் கழிச்சிட்டு அது டெய்லி ஒரு நேரம், அது ஒரு நேரன்றது நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நேரம் இறக்கி விட்டால் போதுமானது. இறக்கி விட்டு இந்த மாதிரி சூழ்நிலை சாப்பிட்டு விட்டு அது போய் படுத்துக்கிறோம். போய் திருப்பி நேரம் சாப்பிட்டு படுத்தோன்னே அதுதான் அந்த அது வந்து ஒரு படுத்துக்கிட்டே இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி வாத நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது போய் எடுக்க மாட்டாங்க. சேவல் கொடி இறங்காது, நம்ம இறக்கி விட்டு தான் இறங்கும். சில அதுவாக இறங்கி வந்துடும் டைமிங்க்கு. இந்த மாதிரி நம்ம இறங்காத கோழியை தான் நம்ம இறக்கி விட்டுருவோம். நல்லா இல்லை இறங்கிடும் அப்படின்னா பிரச்சனை, திறந்து விட்டா தானே இறங்கி சாப்பிட்ட பிறகு அடைச்சா போதும்.
முட்டையில் வந்து சேவை குஞ்சு பொட்டை, அதாவது பெட்டை குஞ்சு வர்றது எப்படி பார்க்குறது அப்படின்னா, இந்த முட்டை ஷேப் உங்களுக்கு தெரியும்ல, இந்த மாதிரி ஒரு ஓவல் ஷேப், இந்த மாதிரி நார்மல் ஷேப்பில் இருக்கும்போது வந்து நல்லா நார்மல் உருண்டை, நீள் வடிவம் கம்மியாக இருந்து நல்லா உருண்டையாக இருந்து அதெல்லாம் பொட்டை கோழி. நம்ம நம்மகிட்ட ஒரு கோழி முட்டை வச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த இது பூரா பொட்டை குஞ்சு. நான் சொன்ன மாதிரி இந்த நான் மண்பானையில் தான் வைப்பேன். மண்பானையில் மண் போட்டு அதில் தான் வைப்பேன். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று உருண்டையாகவும் இருக்கும், ஒன்று நீளமாக இருக்கும். இதில் உருண்டையாக இருக்க முட்டை பார்த்தீங்கன்னா கோழி, அதாவது கோழி குஞ்சு தான் பொரியும் கன்ஃபார்மாக. நீளமாக இருக்க முட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீளம் ஜாஸ்தி. அது பெருவெட்டு முட்டை வேறு வேறு கோழி முட்டை தான் இருந்தாலும் அந்த முட்டை ஷேப்பில் தெரியும் உங்களுக்கு, ரவுண்டு ஷேப்புக்கும் நீள ஷேப்புக்கும். நீளமாக இருக்கிறது வந்து சேவை குஞ்சாக தான் இருக்கும். இப்படி தான் வந்து சேவை குஞ்சு முட்டையிலே வந்து சேவை குஞ்சா முட்டை பொட்டை குஞ்சா கண்டுபிடிக்கிறது.
அதாவது இது வந்து முட்டை இப்போ கரு இருக்குது தெரியுதுங்களா? வச்சு ஒரு 10 நாளில் இந்த மாதிரி இருட்டுக்குள்ளே வச்சு எடுத்தீங்கன்னா தெரியும். நைட் டைமில் எடுக்க முடியும். இந்த மாதிரி உள்ள குஞ்சு உருள்றது தெரியுதுங்களா? அடை வச்சா இந்த மாதிரி வந்து உள்ள குஞ்சு உருவாகி லைட்டிங்கில் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஒரு பிளைன் முட்டையை எடுத்து காட்டுறேன்.
ஒரு பிளைன் முட்டை இதுதான், அதாவது அடை வைக்காத முட்டை. நீங்கள் இப்போ கரு உண்டாகலைனாலும் இதே மாதிரி பிளைனாக தான் இருக்கும் முட்டை. அதாவது ஒரு நரம்போட்டமோ குஞ்சோ இருக்க எதுவுமே தெரியாது. ஸோ நீங்கள் வச்சு ஒரு 10 நாள்லேயே வந்து ரிசல்ட் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கோழியில் முட்டை வந்து குஞ்சு பொரிக்கும் பொரிக்காதுன்றது. இந்த மாதிரி நைட் டைமில் அடித்து பார்த்தீங்க, இருட்டில் அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நரம்போட்டம் இருந்துச்சு, இந்த மாதிரி பிளைனாக வச்ச மாதிரி இருந்துச்சுன்னா வந்து கரு கூடலை, ஒரு சேவல் மிஸ்டேக் ஆகலாம், கோழி மிஸ்டேக் ஆகலாம்.
ஓகேங்களா? இது ஒரு மெத்தடு, அதாவது கண்டுபிடிக்கிறது கரு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு.
அதே மாதிரி கோழிகள் வந்து முட்டை இடையில வந்து இந்த தோல் முட்டையிடுற கம்ப்ளைண்ட் ஒன்று இருக்கும். இந்த தோல் முட்டையிடுற கம்ப்ளைண்ட் வந்து இந்த கனவா மீன் எலும்புன்னு சொல்லக்கூடிய எலும்பு, இது வந்து வந்து கடல் நுரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கடல் நுரை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பெட் ஷாப்பில் ஃபுல்லாக கிடைக்கும். அப்படின்னா சந்தைகள், இந்த நாட்டு மருந்து கடைகளில் போனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இது எதுக்குன்னு சொன்னால் தோல் முட்டையிடுற கோழிகளுக்கு போடும்போது வந்து அந்த அதாவது கால்சியம் குறைபாடு, அதுக்காக தான் தோல் முட்டையிடும். அந்த மாதிரி தோல் முட்டை இடக்கூடிய கோழிகளுக்கு இதை உடச்சி சின்னதாக உடச்சி போட்டால் சாப்பிடும். அப்படி இது இல்லை, இது கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் நார்மல் நம்ம கிடைக்கக்கூடிய அந்த சிறு கோரப்புல் இருக்குல்ல, கோரப்புல்லோ இல்லை முருங்கைக்கீரை, இந்த மாதிரி கீரை வகைகள் கொஞ்சம் பச்சையாக இருக்கக்கூடிய வகைகள் போட்டிங்கன்னா கொஞ்சம் கால்சியம் அதில் இருக்கும். அந்த தோல் முட்டையிடுறது கம்மியாகும். அதிகமாக தோல் முட்டையிடுறது காரணம் வந்து இந்த பப்பாளி இலைகள் எதுவும் பப்பாளி சார்ந்து எதுவும் போட வேணாம். பப்பாளின்றது நம்ம மனுஷங்க மட்டும் இல்லை, கோழிக்கும் ஆட்டுக்கும் சரி. இப்போ சினையாக இருக்க ஒரு ஆட்டுக்கு பப்பாளி போட்டோம்னா சினை கழிக்கிறதுக்காக, அதாவது சினை களையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி தோல் முட்டை நல்லா இட்டுக்கிட்டு இருக்க முட்டை இட்டுக்கிட்டு இருக்க கோழிக்கு நீங்கள் பப்பாளி போட்டிங்கன்னா தோல் முட்டை இட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் பச்சை புட்கள் அப்படின்னா முருங்கைக்கீரை இந்த மாதிரி வந்து நம்ம கால்சியம் குறைபாடு உள்ள கோழிகளுக்கு நீங்கள் போடலாம்.
பல்ப் முட்டை பல்ப் போட்டு வைப்பாங்க. எதுக்கு அப்படின்னா, இப்போ நம்ம இந்த ஒரு கோழி ஆட்டா இருக்கு, இந்த கோழி நமக்கு இந்த இடம் இல்லை. ஸோ இப்போ என்ன எதுக்காக அந்த முட்டை வைக்கிறாங்க, முட்டை பல்ப் வைக்கிறாங்கன்னு கேட்டோம்னா, ஒன்று வந்து ஃபஸ்ட்டு வந்து கேஜ் வந்து கொஞ்சம் பிரைட்டாக இருக்கணும், அதாவது வெளிச்சமாக இருக்கணும். அந்த குஞ்சு வந்து இருட்டிலேருந்து வெளியே வரும்போது குஞ்சு பொரிக்கிறப்ப ஃபஸ்ட்டு வந்து லைட்டிங் தான் ஃபஸ்ட்டு, அதில் வெளிச்சத்துக்காக தான் ஃபஸ்ட்டு. செகண்ட் தான் அந்த ஹீட்டிங். சப்போஸ் ஹீட்டு கம்மியாக இருக்கும் அப்படின்ற பட்சத்துக்கு இந்த மாதிரி போடும்போது ஹீட்டு கொஞ்சம் கூட கிடைக்கும் நிறைய கோழிகளுக்கு. ஸோ அதுக்காக தான் லைட்டிங் போடுற பர்பஸ். குஞ்சு பொரிச்சாலே இருட்டில் இருந்தாலுமே அது வந்து குஞ்சு கோழிகளுக்கு தெரியும், அது முன்றது அதை வச்சு குஞ்சுகளை மேக்ஸிமம் மிதிக்காது, நசுக்காது. நிறைய பேர் நினைப்பாங்க லைட் போட்டால் முஞ்சி குஞ்சு மிசுக்காத நசுக்காது அப்படின்னு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அது ஜஸ்ட் ஒரு அந்த குஞ்சுகளுக்கு ஒரு லைட்டிங் கிடைக்காது, இருட்டில் வெளியே வரும்போது அது கண்ணு தெரியணும் அப்படின்றக்காக தான் போடலாம். போடாமல் இருக்கலாம், அது அவங்க இஷ்டம். ஹீட்டுக்கு ரொம்ப கூலிங்காக இருக்குது அப்படின்றப்ப ஹீட்டுக்கு தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம் தாராளமாக. குஞ்சுகளுக்கு வந்து முதல் 2 நாள் 3 நாளைக்கு வந்து ஹீட்டு தேவைப்படும், தாயிட்ட ஹீட்டு பத்தல அப்படின்ற பட்சத்துக்கு லைட்டிங் தாராளமாக பண்ணலாம். அதாவது ப்ரூடிங் மெத்தட். அதான் இது கோழி இருக்கிறப்ப அந்த ப்ரூடிங் மெத்தட் தேவையில்லை, அது நிறைய பேர் பண்ணுறாங்க. சரி ஓகே, அது அவங்க இஷ்டம். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
இந்த கோழி வீடியோ தான் அப்படின்றக்கா சப்போர்ட் பண்ணாம இருந்தாங்க. கண்டிப்பாக அடுத்த ஆடு வீடியோ விடுவோம். நிறைய ஆடு வீடியோ விட்டோம். கோழி பற்றி நிறைய கேட்குறாங்க, அதுக்காக இன்னைக்கு கோழி வீடியோ விட்டுருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். அதே மாதிரி இன்னொரு சொல்ல நினச்சேன், அதாவது இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு நாள், அதாவது ஒரு வீடியோ அவுட் எடுத்தால் ஒரு வீடியோ வந்து கொஸ்டின் செக்ஷன் சொல்லிட்டு நம்ம கமெண்ட் நிறையா பேர் பண்ணுறீங்க. ஸோ அதுக்கான பதில்கள் சொல்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டலாம் முடிவு பண்ணியிருக்கோம். அது எவ்ரி வெனஸ்டே வந்து அந்த பதில் சொல்லக்கூடிய வீடியோ போட்டுட்டு அடுத்த சண்டேஸ் வரக்கூடிய வீடியோஸில் வந்து அந்த நம்ம எந்த கான்செப்ட் எடுக்கிறோம் அந்த கான்செப்ட் பற்றின வீடியோ போடலாம். நம்ம எடுக்கிறமே கான்செப்ட் தான் மேக்ஸிமம். அந்த கொஸ்டின்ஸ் பற்றி வீடியோ கண்டிப்பாக 2 வீடியோ ஒரு வீடியோ, அதாவது 3 வீடியோ வந்துச்சுன்னா 2 வீடியோ வந்து நார்மல் கண்டென்ட் வரும், ஒரு வீடியோ வந்து கொஸ்டின்ஸ்க்கான பதில்கள் வரும். அந்த மாதிரி பண்ண ஒரு ஐடியா. கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அங்கேயே நம்ம ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நல்ல நல்ல வீடியோ நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பை. உங்கள் ஜாஃபர்.